മുുത്തീ മുത്തലു മൂന്നാം പിട്ടാച്ചി മണ്ണിൽ വളഞ്ച നെല്ല് മണി പല്ല മുക്കു തീ മുത്ത മൂന്നാം പിറ പൊട്ട பொள்ளாச்சி மண்ணில் விளஞ்ச நெல்லுமணி பல்லழகு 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 பத்து விரல் பூவழகு பாதம் தங்க தேரழகு பத்து விரல் பூவழகு பாதம் தங்க தேரழகு வானம் விட்டு மண்ணில் வந்த நிலவல்ல பெண்ணழகு மூக்குத்தி முத்தலகு மூணாம் பிற பொட்டலகு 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 பொள்ளாச்சி மண்ணில் விளைஞ்ச நெல்லு மணி பல்லழகு பல்ல அழகு பல்ல அழகு கொடி போல மவுசாக அவ இருப்பா ஆஹா என்ன நடையோ ஆஹா அண்ணன் நடையோ பெஞ்ச தர போல பதமாக நான் இருப்பேன் ஆஹா என்ன அழகோ ஆஹா வண்ணமயிலோ வளைவீசும் கண்ணலகு வளைந்தாடும் இடை அழகு கருணாக குரல் அழகு கற்கண்டு குரல் அழகு மலையாள மலையில் மலர்ந்த மலர்காடு முள்ளழகு முக்குத்தி அழகு மூணாம் பிற பொட்டகு பொட்டழ பொள்ளாச்சி மண்ணில் விளைஞ்ச நெல் மணி பல்ல அழகு பல்ல கொண்டவனே கோயிலும் குளமகளாவிற்பான் அஹா நல்ல மனசு ஆஹா தங்க மனசு தன் முகத்தை பார்ப்பதற்கு என் முகத்தில் அவ மொழிப்பான் ரொம்ப புதுசு ஐயா கேத்த பரிசு கார்த்திகையில் வெயில் தருவா சித்திரையில் மழை தருவா விண்மீன்கள் சேர்த்து வைத்து வீட்டில் விளக்கேற்றி வைப்பார் தாயை போல பாசம் சொல்லி தமிழ் பெண்ணாய் வாழ்ந்திருப்பால் முக்குத்தி முத்தழகு மூணாம் பிற பொட்டகு பொட்டழகு பொட்டழகு பொள்ளாச்சி மண்ணில் விளைஞ்ச நெல்லுமணி பல்லழகு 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 பத்து விரல் பூவழகு பாதம் தங்க தேரழகு பத்து விரல் பூவழகு பாதம் தங்க தேரழகு வானம் விட்டு வெளியே வந்த நில வல்ல பெண்ணழகு மூக்குத்தி முத்தழகு மூணம் பிற பொட்டழகு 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 பொள்ளாச்சி மண்ணில் விளைஞ்ச நெல்லுமணி பல்லழகு பல்ல